ஹாய் வீவர்ஸ், இந்த யோகா வீடியோவில் நாம் தலைகீழாக நிற்கும் ஹெட் போஸ் சிரசாசனா எனப்படும் யோகாசனம் குறித்து தான் பார்க்க உள்ளோம். முக்கியமாக ஒரு விடயத்தை கருத்தில் கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்து ப்ரெக்னண்ட்டாக இருந்தால் அல்லது ஹார்ட் டிசீஸ் மற்றும் நெக் இன்ஜரி போன்றவை உங்களுக்கு இருந்தால் இந்த ஆசனத்தை செய்யக்கூடாது, செய்வது ரெக்கமெண்ட் பண்ணப்படவில்லை. என்றாலும் ஏனைய சீரியஸ் டிசீஸ் உங்களுக்கு இருந்தால் டாக்டரின் அட்வைஸுடன் தான் இதனை நீங்கள் செய்ய வேண்டும். ஏனென்றால் இந்த ஆசனம் பலராலும் மிகவும் சிரமமான ஆசனமாக கருதப்படுகின்றது. இன்னுமொரு முக்கியமான விடயம், நீங்கள் இதை தனியே பயில்வதற்கு முன்னர் ஒரு சுவரினை உதவியாக கொண்டு உங்கள் கால்களை சுவரில் இருத்தி பழக வேண்டும். அல்லது ஒரு நண்பரின் உதவியுடன் பலமுறை இதை பழகிவிட்டு தான் பின்னர் நீங்கள் இதனை தனியாக செய்ய வேண்டும். இந்த சிரசாசனம் என்பது ஒன்றுமல்ல, எமது தலையினால் எமது முழு உடலின் பாரத்தையும் தாங்குவது ஆகும். நாம் இங்கே செய்து காட்டுவது மாதிரி. அப்பொழுது பேலன்ஸ் என்பதற்காக எமது இரு கைகளையும் இவ்வாறு பயன்படுத்தலாம், அல்லது உங்களுக்கு எவ்வாறு முடியுமோ அந்த விதத்தில் உங்கள் கைகளை பயன்படுத்தலாம். சாதாரணமாக ஒன்று இரண்டு தொடக்கம் ஐந்து நிமிடங்கள் வரை இந்த ஆசனத்தில் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு தடவை என்ற வகையில் ஒரு ஒரு வீக்கிற்கு ஒரு கிழமைக்கு மூன்று தடவைகள் செய்வது போதுமானதாக இருக்கலாம். என்றாலும் முடியுமானவர்கள் பத்து நிமிடங்கள் வரை இதை இதனை எக்ஸ்டெண்ட் பண்ணுவது சிறந்ததாக இருக்கும். இப்பொழுது பார்ப்போம் இந்த ஆசனத்தினால் எமக்கு கிடைக்கும் ஹெல்த் பெனிஃபிட் என்ன என்று. முக்கியமாக எமது சொல்லவே தேவையில்லை, எமது தலைக்கு அதிகமான பிளட் ஃப்ளோ கிடைக்கின்றது. எப்பொழுதும் நாம் தலையை மேலே தான் வைத்திருக்கின்றோம், ஆனால் இந்த ஆசனத்தில் மட்டும்தான் கீழே வைத்துள்ளோம். எனவே தலையை நோக்கி அதிகமான பிளட் பாய்வதனால் எமது மூளைக்கான அதிகமான பிளட் ஃப்ளோ கிடைக்கின்றது. இதனால் மூளையில் காணப்படும் பல ஸ்ட்ரெஸ், ஆங்ஸைட்டி போன்ற கோளாறுகள் நீங்கவும் அல்லது குறையவும், அது மாதிரிதான் படிக்கும் மாணவர்களாகட்டும் அல்லது கடினமான மூளையை உபயோகித்து தொழில் செய்பவர்களுக்கு ஆகட்டும் அதிகமான கன்சன்ட்ரேஷன் கன்சன்ட்ரேஷன் பவர் மற்றும் அதிகமான டிசிஷன் மேக்கிங், சிறந்த முடிவுகளை எடுக்கும் திறன் என்பவையும் இதனால் உண்டாகின்றது. அது மாதிரிதான் மூளையில் காணப்படும் பிட்யூட்டரி கிளாண்ட் எனப்படும் ஒரு கிளாண்டினை தூண்டுவதன் ஊடாக வளர்ச்சி ஹோமோன்களை அதிகமாக சுரந்து எமது உடலை கட்டமைக்கவும் இந்த ஆசனம் உதவுகின்றது. மற்றும் எமது இம்யூன் சிஸ்டம் எனப்படும் நோய் எதிர்ப்பு சக்தியினையும் இது கூட்டுகின்றது என்று ஆய்வுகள் கூறுகின்றன. என்றாலும் இந்த ஆசனம் கடினமாக இருப்பதனால் மிகவும் கவனமாக நீங்கள் இதனை பயில வேண்டும் மற்றும் டாக்டரின் அட்வைஸுடன் பயில் பயில்வது மிகவும் நன்றாக இருக்கும். எனவே இது மாதிரியான யோகா தொடர்பான நிறைய வீடியோக்களை நாம் இந்த சேனலில் பதிவிட்டுள்ளோம். தொடர்ந்தும் எமக்கு ஆதரவு அளித்து நீங்கள் பிகினராக முக்கியமாக இருந்தால் இந்த வீடியோக்களை கண்டு கழியுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.